இந்த மினி எங்க போனா? பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா ஆளே காணுமே. வீடு பூரா தேடிட்டேன், எங்க போயிட்டா? கோச்சிட்டு வீட்டு கிட்ட விட்டு மறுபடியும் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாலோ? ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
அவர் தானுக்கா ஃபோன் பண்ணுறாரு, எடுத்து பேசவா வேணாமா? அவங்க அத்தை பொண்ணுக்கு அக்கறையில் தண்ணியெல்லாம் என் கண் எதிர்க்கு எடுத்து கொடுத்துப்புட்டு இப்போ ஃபோன் பண்ணுறத பாரு அக்கறையா.
எடுத்து பேசு மினி, எதுக்கு தான் ஃபோன் பண்ணுறா தெரிஞ்சுக்கலாமல்ல.
ஹலோ சொல்லுங்க.
ஹலோ மினி, மினி எங்க போயிட்ட? பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். நானும் வந்து ரூம் எல்லாம் தேடி பார்த்தா ஆளே காணோம். எங்க இருக்க இப்ப நீ?
ஆ இருக்காங்க, நெல்லு கொத்துற குதிருக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கேன். என்ன விஷயம் அதை மட்டும் சொல்லுங்க.
சொல்லு மினி, இப்ப எங்க தான் இருக்க? கோச்சிட்டு உன் அம்மா வீட்டுக்கு போயிட்டியா என்ன?
ஐ இது நல்ல ஐடியாவாக இருக்கே. பேசாம நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போயிருந்துக்கலாமோ அக்கா? அவர் அதான் கேட்குறாரு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டியான்னு. ச்சே முட்டாத்தனமாக உங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டேனே, அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி சரி பேசு, என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
ஹலோ ஹலோ மினி, லைன்ல இருக்கியா இல்லையா?
ஆ சொல்லுங்க, இப்போ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணீங்க?
மினி எங்க இருக்க முதல்ல அதை சொல்லு. வீட்டுக்கு வா மினி, எல்லாரும் உன்னை தேடிட்டு இருக்காங்க.
எதுக்கு? அடுத்த வேளை சோறு பொங்கி போடவா? அடுத்த வேளை சோறு பொங்கி போட தானே என்ன தேடிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ அக்கறையாக தேடிட்டு இருக்க மாதிரி சொல்கிறீங்க. உங்களுக்கு உங்கள் அத்தை பொண்ணுக்கு உங்கள் அத்தைக்கு உங்கள் அத்தாளுக்கு எல்லாத்துக்கும் சமைச்சு கொட்ட தான் நான் இருக்கேனா? சரி ஏதோ சமைச்சு கொட்டவே இருக்கேன்னு வச்சுக்கோ. சமைச்சு போட்டால் உப்பு அதிகமாக இருக்குது, காரம் கம்மியாக இருக்குது, இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு அந்த ரெண்டு கலர் மண்டையும் சேர்ந்து என்னை உருட்டா உருட்டிட்டு இருக்குங்க. நீங்களும் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க. மஞ்சு பரு எரிக்கிச்சான், முள்ளு குத்திக்கிச்சான், தண்ணி குடிக்கிறியான்னு. உங்களை மாதிரி ஆள்கிட்டலாம் வந்து வாழணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
அப்ப நீ உன் கோச்சிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போலியா? அப்ப எங்க தான் இருக்க?
ஓ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கொச்சிட்டு போயிட்டா நீங்கள் உங்கள் அத்தை பொண்ணோட ஜாலியாக அங்கே ஊர் சுற்றிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கலான்னு பார்க்குறீங்களா? நான் எங்கள் அம்மா வீட்டுக்கெலாம் போகிறேன். நான் இங்கே தான் இருக்கேன். இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் வீட்டில் இருப்பேன்.
ஏன் மினி லூசு மாதிரி பேசிட்டு இருக்காது. நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டியோன்ற பதற்றத்துல நான் ஃபோன் பண்ணேன். நீ அம்மா வீட்டுக்கு எங்க போயிடுவியோன்ட்டு. அதை விட்டுட்டு சும்மா வள வளன்னு பேசிட்டு இருக்க. வீட்டுக்கு வா மினி.
வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டே இருக்கேன். நான் அப்படியே அம்மா வீட்டுக்கெல்லாம் போயிட மாட்டேன். ஏதோ அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன். இவர் என்னக்கா அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்கிறாரா போக வேணான்னு சொல்கிறாரான்னு தெரியலையே. உங்கள் அம்மா வீட்டுக்கு போகலையான்னு கேட்கத்த பார்த்தா போன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஃபோன் பண்ணி கேட்கத்த பார்த்தா அக்கறையாக வீட்டுக்கு வான்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இவரை புரிஞ்சிக்கவே முடியலக்கா.
ஐயோ கடவுளே, நான் என்னதான் பண்ணேன்னு தெரியலையே. ஒரு பக்கம் அத்தை பொண்ணு, இன்னொரு பக்கம் எங்க அம்மா, இன்னொரு பக்கம் மினி. இவங்க மூணு பேர்கிட்டயும் மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேன். நான் எப்படிதான் நடந்துக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. எப்படிதான் இவங்க ஊருக்கு போறது வரைக்கும் நான் சமாளிக்க போறேன்னு தெரியல இவள.
சரி மினி, கிளம்பி வீட்டுக்கு போ. அந்த மஞ்ச மண்டை ரொம்ப பண்ணான்னு வச்சுக்கோயேன், எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி என் வீட்டுக்கு கூட்டிட்டு வா, அவளை வச்சு செஞ்சு விட்டுறேன்.
ஏன் மார்க்கெட்டில் அவள் உங்களை வச்சு செஞ்சாலே பத்தாதா? ஆன்ட்டின்ட்டு போனா அப்படி கலாச்சா உங்களை நீங்கள் பேன் நின்றுட்டு இருந்தீங்க. நீங்கள் அவளை செஞ்சு விட போறீங்களா? போங்க சித்தக்கா.
அது பொது இடம் மினி, இவளை கூட்டிட்டு வா, வேற எங்கேயாவது வச்சு செஞ்சு விட்டுறேன் பாரு. கோதையும் கூட சேர்த்துக்கலாம்.
வேண்டாம் சித்தக்கா, அவளை ஏதாவது செஞ்சு போட அவள் போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லுவா. அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து என் வீட்டுக்காரர்கிட்டயும் என் மாமியார்கிட்டையும் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அப்புறம் என் தலையை தான் போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுங்க. எனக்கு நிம்மதியே இல்லாமல் போயிடும். எக்கடாவது கெட்டு போய் தொலையுது. இன்னும் எவ்வளோ நாள் தான் இருப்பானே தெரிய மாட்டேங்குது. எதுவும் சொல்ல மாட்டேங்குதுங்க. ஊருக்கு கிளம்புற மாதிரி ஐடியாவே இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கேயே செட்டில் ஆயிடுமோன்னு பயமாக்குது சித்தக்கா.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு மினி. அவங்க அத்தைக்காரி உன்னை கழட்டி விட்டுட்டு ஜீவா தலையில அவ பொண்ணை கட்டலாம் ரெண்டாம் தரமா நினைச்சுதான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஜீவாவும் நல்ல பையன், நல்லா சம்பாதிக்கிறான். உங்க அத்தைக்காரியும் எதுவும் சொல்ல போறது கிடையாது. அதனால இந்த மாதிரி ஒரு ஐடியா தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். இல்ல எதுக்கு அவ தேவையில்லாம வந்து ஒரு கல்யாணம் ஆன ஆம்பளை கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசணும் சொல்லு?
என்ன சித்தக்கா என்னென்னமோ சொல்லி பயம்புத்துறீங்க. நான் அப்படியெல்லாம் என் புருஷனை யாருக்கும் விட்டு கொடுத்துட மாட்டேன். கல்யாணம் பண்ணனா அவர் அப்பவே பண்ணியிருக்கணும். அத்தை பண்ண என்ன கல்யாணம் கட்டிட்டு இப்போ கட்டி விட்டுட்டு ஏன் ஜீவா அந்த மாதிரிலாம் பண்ணுற ஆளே கிடையவே கிடையாது. அவர் கட்டிக்கணும் வழியை போய் சொன்னால் கூட அந்த பொண்ணெல்லாம் கட்டிக்க மாட்டார். எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குது. நீங்கள் இதை மாதிரிலாம் சொல்லாதீங்க சித்தக்கா, மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது.
ஜீவா நல்லவன் தான், அது எனக்கும் தெரியும். ஆனா உங்க அத்தைக்காரி ஏதாவது சொல்ல போக அம்மா பேச்ச தட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு உன் புருஷன் அம்மா பேச்ச கேட்டு ஆடிட்டு இருந்தாருன்னா, அதனால சீக்கிரமா அந்த மஞ்ச மண்டையை பேக் பண்ணி அனுப்புற வழியை பாரு.
அப்படி மட்டும் ஏதாவது என் புருஷன் பண்ணா அதான் அவனுக்கு கடைசி நொடியா இருக்கும். கொன்று போட்டுருவான் அவனை.
சரி சரி, கோவப்படாத மினி, உன் நல்ல மனசுக்கு அப்படிலாம் எதுவும் நடக்காது. நீ கிளம்பி வீட்டுக்கு போ. அஞ்சு நிமிஷத்துல வீட்டுல இருப்பேன்னு சொன்னேன். போ போ கிளம்பு.
இந்த மனுஷன் எங்க போன எங்க போனேன்னு கேட்டாரே, மதிய நேரத்துல வீட்டை விட்டு போனேனே ஒரு வாய் சாப்பிட்டியான்னு கேட்டாரா? போய் வச்சுக்கிறேன் முதல்ல அவருக்கு.
மினி, அங்க வந்துட்டு இருக்கு வசந்தி அக்கா தானே?
ஆமாங்க, வசந்தி அக்கா தான். அங்க ஆத்தங்கரையில துணி துவைக்க வந்தாங்க சொன்னால வள்ளி, துவைச்சிட்டு வீட்டுக்கு போறாங்களாக்கும்.
சரி சரி, நீ வீட்டுக்கு போ, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, இதை வந்துடுறேன்.
என்ன வேலைன்னு எனக்கு தெரியுமுக்கா. வள்ளிக்கிட்ட அந்த பையன் பேச்சிருந்த சொல்லணும் அதானே. உங்களுக்கு எதுக்கு அந்த வம்பு? பாவம் அந்த பொண்ணு, அது ஏதோ படிக்கிறதுக்கு இப்போதான் அப்ளை பண்ணி வச்சிருக்கான் காலேஜுக்கு. அதை ஏதாவது கெடுத்து விட்ட போறீங்க. விடுங்கக்கா, அவங்களாச்சும் அவங்க பிரச்சனையாச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா நான் வார்த்தை பேசிட்டு வரேன். நீ சீக்கிரமா வீட்டுக்கு போ. அந்த மஞ்ச மண்டை உன் வீட்டுக்கார மனசை எல்லாம் மாத்திர போறா.
ஆமாங்கக்கா, நான் கிளம்புறேன். நீங்க யாத்தையாவது பேசுங்க, எக்கேடோ கெட்டு போங்க.
சொல்ல வேண்டியது சொன்ன உடனே எப்படி சிட்டா பந்த பாத்தியா? அதான் யாரு சீத்தாவா கொக்கா? ஐயோ, இந்த சீதா கடை எதிர்க்க வருது, எதையாவது சொல்லிடுவாங்களோ?
வாங்க வசந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? ஒரே ஊர்ல தான் இருக்க பேரு, பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது இல்லக்கா? ஆமா சித்தா, உன்னை பார்க்கத்தே இல்லை, நீ ரொம்ப பிஸியா இருக்க போல. அக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வள்ளியை வீட்டுக்கு போக சொல்லுங்க. என்ன சித்தா, என்ன விஷயம்? நீங்க சொல்லுங்கக்கா. அவளை வீட்டுக்கு போயிட்டே இரு, இதோ வந்துடுறேன்னு சொல்லுங்க. வள்ளி இந்தா இந்த துணியெல்லாம் எடுத்துட்டு போய் நீ வீட்டில் வளர்த்து, சித்தா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, நான் சும்மா ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரேன். கண்டிப்பாக இந்த சீதா கதை ஏதோ சொல்றதுக்கு என்ன அனுப்ப சொல்லுது. என்னத்தை போட்டு கொடுக்க போது தெரியலையே, நான் தொலைஞ்சேன். ஐயோ எனக்கு இப்பவே கிரிகிரின்னு வருதே. என்னடி பார்த்துட்டு இருக்க? இந்த துணியெல்லாம் எடுத்துட்டு போன்னு சொல்றல. அம்மா பரவாயில்ல, நீயும் வாமா கூட, எனக்கு தனியெல்லாம் உனக்கு தெரியாது, நீ வா போலாம். ஆ இன்னும் சின்ன பிள்ளை, இந்த துணியை தனியாக வளர்த்த கூட தெரியாது. நாளைக்கே கல்யாணம் கட்டி கொடுக்குற போறத்துல துணி வளர்த்த தெரியாது, எனக்கு இது தெரியாது, அது தெரியாது சொல்லு, உன் கொமட்டிலேயே குத்துவாங்க. போ, எடுத்துட்டு போய் காய வச்சுட்டு இதை வரேன். அது இல்லம்மா, ஒரே வெயிலா இருக்கு, இங்க போய் நின்றுட்டு என்ன பேசிட்டு இருக்க போற? நீ வா போலாம் வீட்டுக்கு. அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ போனா போ. வள்ளி அம்மா சொல்றாங்களம்மா, நீ போ, நான் ஒரு பத்து நிமிஷத்துல பேசிட்டு வந்துடுவேன். வேற ஒன்றும் இல்லை, அந்த இவ இருக்கால கோதை, அவ விஷயமா தான், வேற ஒன்றும் இல்லை, நீ போம்மா. நல்லா போய் சொல்லுது இந்த சீத்தக்கா, என்ன போட்டு கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம். ஆ சொல்லு சீதா, என்ன அப்படி முக்கியமான விஷயம்? வள்ளி எதுக்கு அனுப்ப சொன்ன? அது ஒன்றும் இல்லைக்கா, அன்னைக்கு ஒரு நாள் அந்த நிலா இருக்கால, அவளும் வள்ளியும் பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பையன் அவங்களையே குறு குறுன்னு பார்த்துட்டு இருந்தான். யார் சரி சாதாரணமாக யாரோ ஒரு எங்கேயோ பார்த்துட்டு இருக்கான்னு நினச்சிட்டு போயிட்டோம். இன்னைக்கு அதே பையன் கூட வள்ளி நீங்கள் ஆத்தங்கரை துணி வந்தீங்கல்ல, அங்கே நின்று பேசிட்டு இருக்கா. என்னன்னு கேட்டதுக்கு ஃப்ரெண்டோட அண்ணன் கல்யாண பத்திரிக்கை எடுத்துட்டு வந்திருக்காருன்னு சொல்றான். ஃப்ரெண்டோட அண்ணன் கல்யாண பத்திரிக்கை வைக்க வந்தா வீட்டுக்குள்ள வரணும், வழியிலே பார்த்து அதை தனியாக குத்துட்டு போறது, அதான் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோன்னு சொன்னேன். கொஞ்சம் பார்த்துக்குங்கக்கா, என்ன இருந்தாலும் வயசு புள்ள, இன்னைக்கு காலம் கெட்டு கிடக்கு, கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்கன்னு சொல்றதுக்கு தான்க்கா கூப்பிட்டேன். என்ன சொல்ற சீதா, நிஜமாவா? என் புள்ளையா? என் புள்ளைய தனியாக ஒருத்தர்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கு, என்னால் நம்பவே முடியலையே. இந்த காலத்தில் அப்படியெல்லாம் பிள்ளைங்க நம்பிட முடியாதுக்கா. குஞ்சு தலை நிமிராம போவாங்க நம்ம தெருவில், அடுத்த தெருவில் போய் அட்டகாசம் பண்ணிட்டு போவாங்க. அதனால இந்த காலத்தில் எந்த பிள்ளைங்களையும் நம்ப முடியல, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிடுங்க நான் சொல்லிட்டேன். வரேங்க்கா. அப்பாடா, இப்போதான் என் மனசில் இருக்கிற பாரமே குறைஞ்சிது. இந்த புள்ள பார்த்து யாருக்கிட்டையாவது பேசி எக்கடை கெட்டு போச்சுன்னா நம்ம தெருவில் இருக்கிற புள்ள நல்லா இருக்க வேண்டாமா? தப்பா நினச்சா நினச்சிட்டு போட்டோம், அந்த பொண்ணு நல்லதுக்காக தான் நான் போட்டு கொடுத்தேன். இந்த சீத்தா என்ன இல்லாதெல்லாம் சொல்லிட்டு போறா? ஆ இந்த வள்ளி வள்ளி யார்கிட்ட பேசிட்டு இருந்தா? ஃப்ரெண்டோட அண்ணன் பத்திரிக்கை வைக்க வீட்டுக்கு வர வேண்டியதானே, அது என்ன வழியில பார்த்து கொடுக்கறது? வீட்டுக்கு போய் கேட்கணும். இந்த லட்சத்தில் எம்எஸ்சி படிக்க போறலாம், அதுக்கு தான் உங்க அப்பா கிட்ட சொன்ன காலகாலத்தில் அவர் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்ட்டு. இப்போ அடி வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்காப்புல இருக்கு. இன்னைக்கு நான் தொலைஞ்சேன். கண்டிப்பாக அந்த சீதாக்கா நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்ததை போட்டு கொடுத்துருக்கோம். ஐயோ அம்மா வந்து என்ன கேட்க போறாங்களோ, நான் என்ன சொல்றது தெரியலையே. எவ்வளவுதான் போய் மேலே போய் சொல்றது, நான் பண்ணுறது தப்பா? கடவுளே நீ தான் என்னை காப்பாற்றணும். அம்மா கிட்ட இது வரைக்கும் நான் எதுவும் மறைச்சதில்லை, போய் சொன்னதில்லை. இப்போ எத்தனை போய் சொல்ல வேண்டியதாக இருக்கு எல்லாம். ஐயோ கடவுளே. ஏ வள்ளி, அம்மா என்னம்மா சீதா சொன்னதெல்லாம் உண்மையா? சீதாக்காவா என்ன சொன்னாங்க? யாரோ ஒரு பையன் கூட நின்று நீ பேசிட்டு இருந்தியாமே ஆத்தங்கரையில? ஆ? அதே பையன் இதுக்கு முன்னாடி உங்களை பஸ் ஸ்டாண்ட்ல ஃபாலோ பண்ணிட்டு இருந்தானாமே, அப்படியா? யார் கூட நின்று பேசிட்டு இருந்த? ஃப்ரெண்டோட அண்ணன் சொன்னியா? ஃப்ரெண்டோட அண்ணன் பத்திரிக்கை வைக்கணும் வீட்டுக்கு வர வேண்டியதானே? அதே ஆத்தங்கரையில வழியில பார்த்து கொடுக்க வேண்டியது பத்திரிக்கையை? உண்மையை சொல்லி யார் அவன்? அம்மா உண்மையா அது என் ஃப்ரெண்டோட அண்ணன் தாம்மா. வீட்டுக்கு வரலாம் தான் வந்தாங்க. என்னை வழியில பார்த்து தான் கொடுத்தாங்க. சரி நானும் வாங்கி வச்சுக்கிட்டேம்மா, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் சீதா அக்காக்கு வேற வேலை இல்லை, சும்மா எதையாச்சும் இல்லாதையும் போடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். நீ நம்புறியா அதெல்லாம்? நெருப்பு இல்லாம புகையாதடி. நீ என்கிட்ட எதையோ மறைக்கிற. சரி எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியாமையா போயிடும், அப்ப வச்சுக்கிறேன் உனக்கு. எம்எஸ்சி படிக்க போறேன்னு சொன்னேன், அப்படி இப்படின்னு ஏதாவது கேள்விப்பட்டேன் உன் படிப்பை பாதியே நிறுத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவேன். அதுக்கப்புறம் என்ன குறை சொல்லிட்டு தெரியாத. உன் நடவடிக்கை தான் இருக்கு, நீ படிக்கிறதும் படிக்காததும். இன்னொரு தடவை யாராவது தப்பா சொல்ல நான் கேள்விப்பட்டேன் உன் கையை காலை முறிச்சிருவேன். அடுத்த மாசமே கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவேன், ஜாக்கிரதை. பயந்த மாதிரி சீதாக்கா எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருச்சு. இனி நான் என்ன பண்றது?